நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் எல்லா பிளான்ஸும் வந்துட்டு நல்லா சஸ்டெயின் ஆகிடும். செம்பருத்தி, மல்லி இதெல்லாம் வந்துட்டு நல்ல ஒரு க்ரோத் இருக்கும், நல்ல ஒரு பூக்கள் பூக்கிற திறமை இருக்கும். அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கும். இதெல்லாம் வந்துட்டு செம்பருத்தி, மல்லிக்கு. ஆனால் இந்த வெயிலில் ரொம்ப டேமேஜ் ஆகுறது எதுன்னு கேட்டிங்கன்னா ரோஜா செடி தான். ரோஜா செடியில் இருக்கிற இலைகள் எல்லாம் வந்துட்டு கொட்டிட்டு ஒரு மாதிரி செடியே வந்துட்டு ரொம்ப டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான ஃபர்டிலைசரை இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன், ரொம்ப செடியை வந்துட்டு குளுமையாக வச்சுக்கிறதுக்காக. இது வந்து பிரத்யேகமாக நம்ம வந்துட்டு ரோஜா செடிக்கு கொடுக்க வேண்டிய ஃபர்டிலைசர். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது என்னதுன்னா, குளிர்ச்சியான பொருளாக அலோவேரா எடுத்திருக்கேன். ஸோ அலோவேராவில் ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு இந்த ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு பீசஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை தான் நம்ம வந்துட்டு ஃபர்டிலைசராக கொடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து டைரெக்டாக கொடுக்காம இந்த மாதிரி கட் பண்ணி நல்லா குட்டி குட்டியாக பீசஸ் மாதிரி ஆக்கிட போகிறோம். ஆக்கிட்டு இதை என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுட்டு வர போகிறோம். சேகரிச்சுட்டு இது கூட இன்னொரு ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னதுன்னு கேட்டிங்கன்னா வெந்தயம் தான். வெந்தயத்துலேயும் அதிகப்படியான குளிர்ச்சி இருக்கிறதுனால ரோஜா செடிகளில் நிறைய துளிர் எடுத்து மொட்டுக்கள் வைக்கும். ஸோ இதுக்கு வந்துட்டு நான் ஒரு கைப்பிடி அளவு வெந்தயம் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அலோவேராவை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூடவே வெந்தயத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போது அந்த ஏர்டைட் கண்டெய்னர் நல்லா ரொம்ப அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு ஒரு 4-5 நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. 4-5 நாளுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்மெல் வரும். ஆனால் வந்து கெட்ட ஸ்மெல் இல்லை, அந்த அலோவேராவோட ஸ்மெல் வரும். ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா, 10 மடங்கு தண்ணி கலந்து, இப்போ நீங்கள் இதை 1 லிட்டர் ரெடி பண்ணுறீங்கன்னா 10 மடங்கு தண்ணி கலந்து நீங்கள் வந்துட்டு எல்லா விதமான ரோஜா செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டுட்டு ரோஜா செடியில் வேர் வழியாகவும் கொடுத்துட்டு வாங்க, இலை வழியாகவும் கொடுத்துட்டு வாங்க. இலை வழியில் நல்லா வடிகட்டிட்டு இதை வந்துட்டு நம்ம தண்ணி கலந்து கொடுத்து வரலாம். வேர் வழியில் வந்து வடிகட்டணும்னு அவசியம் இல்லை, அப்படியே டைரெக்டாக கொடுக்கலாம். அலோவேரா வந்துட்டு நல்லா மக்கிடும். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் செடியில் வந்துட்டு நல்ல ஒரு க்ரோத் இருக்கும்.
இலைகள் உதிர்ந்து இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பூச்சி தாக்குதல் இருக்கிறது, மொட்டுக்களே வைக்காமல் இருக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் க்யூர் பண்ணி சூப்பராக நல்ல ஒரு வீரியத்தோடு வளர வைக்கிறதுக்கும், அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும், பூக்கள் உதிராமல் பூக்களாக மாறுறதுக்கும் இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக உங்கள் ரோஜா செடிக்கு கொடுத்து பாருங்கள். மற்ற செடிக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் மற்ற செடிக்கு இது வேண்டாம், ஒன்லி ரோஜா செடிக்கு மட்டும் கொடுத்து பாருங்கள். டிஃப்ரென்ஸை நீங்களே பார்த்து கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுவீங்க. வெயில் தாழ்ந்த பிறகு 15 நாளைக்கு ஒரு முறை இந்த கரைசலை கண்டிப்பாக கொடுத்து பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, happy gardening.